ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
தமிழகத்தில் திருச்சி டிஐஜி வருண்குமார் உள்பட நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக கூடுதல் தலைமைச் செயலாளர் தீரஜ்குமார் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி விஜிலன்ஸ் டிஜிபியாக இருந்த பிரமோத்குமார் ஊர்காவல் படை டிஜிபியாக மாற்றப்பட்டுள்ளார். மாநில குற்ற ஆவண காப்பகத்தின் கூடுதல் டிஜிபியாக இருந்த ஆயுஷ்மணி திவாரி விஜிலன்ஸ் கூடுதல் டிஜிபியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவல் படை ஐஜியாக இருந்த ஜெயஸ்ரீ மாநில குற்ற ஆவண காப்பக ஐஜியாக மாற்றப்பட்டுள்ளார். திருச்சி டிஐஜி வருண்குமார் சென்னை சிபிசிஐடி டிஐஜியாக மாற்றப்பட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுடன் பல கட்ட எதிர்ப்பு மற்றும் வழக்குகளை தொடுத்து வந்த நிலையில் வருண்குமார் சென்னைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஆசிரியர் தகுதி தேர்வுகள் நவம்பர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணிக்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் தகுதி தேர்வுகளை நடத்தி வருகிறது. அதன்படி நடப்பாண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன்படி வருகிற செப்டம்பர் எட்டாம் தேதி ஐந்து மணி வரை டிஆர்பி இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் தாள் தேர்வும் நவம்பர் இரண்டாம் தேதி ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான இரண்டாம் தாள் தேர்வும் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.